சின்னத்திரை சித்ரா அவங்களோட அப்பா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அவங்களோட ரூமில் வந்து அவங்களோட துப்பட்டாவிலே வந்து தூக்கு மாட்டிக்கிட்டு இறந்து போயிருக்காங்க.
சின்னத்திரை நடிகை சித்ராவின் தந்தை காமராஜ் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். ஓய்வு பெற்ற காவலரான காமராஜ் வீட்டில் தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்.
அவங்க பொண்ணு சித்ரா வந்து இறந்து போனதுலேருந்தே இவங்க வந்து மன உளைச்சலாகவே இருந்திருக்காங்க ரொம்ப நாளாகவே. இவங்களை வந்து தெரியாது. கடைசியாக இவங்க பாண்டியன் ஸ்டோர் படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்கும்போது நான் எதார்த்தமாக சீரியல் வந்து பார்க்குறேன். அந்த சீரியல் 2 நாளாக பார்த்துட்ருக்கேன் தொடர்ந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களோட இந்த ஃபோட்டோவை பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஃபோட்டோ தான் ஃபஸ்ட்டாக நான் பார்க்குறேன். அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இவங்க நேற்று சீரியலில் பார்த்தோம், அதுக்குள்ளேயும் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா எனக்கு பார்த்த 2 நாளுமே வந்து அவங்கள நடிப்பு, அந்த பேச்செல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. உடனே யூடியூப் சேனலில் போயிட்டு அவங்களோட நேம் போட்டு நான் பார்த்தப்போ அவங்க நடித்தது, அதுக்கப்புறம் அவங்க வந்து நிறைய வந்து அந்த விஜய் டிவிலலாம் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடினது, அதுக்கப்புறம் காமெடி பண்ண வீடியோ எல்லாமே பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறையா ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு சர்ப்ரைஸாகவே போகிறது, சர்ப்ரைஸ் கொடுக்குறதுலாம் நான் பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லார் மனசுலையுமே ஒரு பெரிய ஒரு இடத்த பிடிச்சிருந்தாங்க. என்னால் வந்து நம்பவே முடியல. ஏன்னா நான் அந்த சீரியலில் வந்து நைட்டு பார்க்குறேன், காலையில் பார்த்தா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க கடைசியாக வந்து கால்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அவங்க உயிரோடு இல்லை அந்த படத்தை அவங்க பார்க்கறதுக்கு.